Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த 108 நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த 108 நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுடைய ராசியில சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பின்னோக்கி பயணிக்கிறாரு. 138 நாட்கள் பயணிப்பார் என்பது உண்மை. இப்போ நம்ம எடுக்கிற கணக்கு 108 நாட்களில் உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றங்கள். 108 நாட்களில் நீங்கள் எந்தெந்த நாட்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் கிட்டத்தட்ட இன்னும் வரும் ஒரு 52 நாட்கள், குறைஞ்சது 52 நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். அதாவது இனி வரும் காலத்தை சொல்கிறேன், ஓகேவா? 52 நாட்கள் பயணிப்பார். அப்போ அந்த 52 நாட்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பு நேர்கள் அனைவருமே இந்த வீடியோ பார்க்குற 52 நாட்களுமே நிதானமாக பொறுமையாக எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல், யாருடைய பேச்சையும் அதிகமாக கவனம் செலுத்தாமல், ஏமாற்று பேருடைய வார்த்தைகளை கண்டு மயங்கி விடாமல், உங்கள் கூட இருக்கிற ஒரு சூழ்ச்சி அடிப்படை உள்ள நபர்களுடைய பேச்சை கேட்டு ஏமாந்து விடாமல் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கு அடுத்து 56 நாட்கள் நம்முடைய சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். அந்த காலகட்டங்களில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுமே நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது, யாரையும் நம்பி எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. இதெல்லாம் கவனமாக ரெண்டு பேருமே பண்ணணும். இந்த மீன ராசியில் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இதில் இந்த 2 நட்சத்திரக்காரர்களுமே இந்த 108 நாட்களில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. அப்போ இவங்க 2 நட்சத்திரக்காரர்கள் 3 நட்சத்திரக்காரர்களுமே வழிபாடு பண்ணலாம். மெயினாக அந்த 2 நட்சத்திரக்காரர்களுமே உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் சென்று அங்கே உள்ள துர்க்கை அம்மனுக்கு ராகுகால வேளையில், துர்க்கை அம்மனுக்கு ராகுகால வேளையில் தீபம் போடுவது ரொம்ப சிறப்பு. அல்லது உங்களுடைய ஊரில் உள்ள அம்மன் கோவில் சென்று சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை எள் தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டையும் கடைப்பிடிங்க. இந்த ரெண்டையும் சேர்ந்து கூட கடைப்பிடிங்க, சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும். பிரச்சனையை உங்களை விட்டு வெளியேறிடும். எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் மாட்டிக்கிற மாட்டீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. இதை தாண்டி இந்த சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றம் கொடுக்க போகிறோன்னா, தொழிலில் முன்னேற்றம் கொடுப்பார், தொழிலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறமையை கொடுப்பார், ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார், புதிய தொழிலை உருவாக்கி கொடுப்பார். அந்த தொழிலை செய்யணுமா வேண்டாமான்னு சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு பண்ணணும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது சின்ன விரிசல், பிரச்சனை, கவலை, போராட்டம் இருக்குன்னா அதை சரி செஞ்சு கொடுத்துருவார், ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். எந்த நண்பர்கள் உங்களுடன் இருந்து உங்களை ஏமாற்றுவார்களோ அவர்களை சுட்டி காட்டிடுவார். இவங்க தான் அவங்களை ஏமாத்துறாங்க, சுட்டி காட்டிடுவார். மீன ராசி பெண்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மீன ராசியில் பிறந்து யாருக்கெல்லாம் சுக்கிரன் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கோ அவர்கள் அனைவரும் தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் என்ன லக்னமாக கூட இருந்துக்கோங்க, கன்னி ராசியில் சுக்கிரன் இருந்தாருன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக தங்க நகை வாங்குவீங்க. 108 நாளில் தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் பொருளாதார ரீதியாக ஏற்பட வாய்ப்புண்டு. அரசாங்க பணியில் இருக்கிற நம்முடைய மீன ராசி அன்பர்கள் நேர்மையாக இருக்கும் அனைவருக்குமே பதவி உயர்வு உண்டு. தவறான செயல்பாடுகள் தன்னுடைய பதவியை மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தக்கூடிய அத்தனை அரசாங்க அதிகாரிகளுமே வெளிப்படையாக வெளிச்சத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் நிதானமாக வண்டி வாகனம் ஓட்டணும். இந்த வீல் பண்ணுறேன், நான் வந்து ஓவர்டேக் பண்ணுறேன் அப்படிங்கிற பந்தாவில் ஏதாவது வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தால் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம், பிரச்சனை வந்துடும். அதே போல் நீங்கள் கரெக்டாக ஓட்டிகிட்டு போகிறீங்க, இந்த வண்டி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த இப்படி படுத்துக்கிட்டு வண்டி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்தாங்கன்னா வண்டி ஓரங்கட்டி நிப்பாட்டிடுங்க. ஏன்னா அவங்க நேராக கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. சரியா? அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்ததால் அந்த பாதிப்புகள் சரியாகும். நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே மருத்துவரை பார்த்துருங்க. இந்த ரெண்டுமே உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு ரகசியத்தையும் உங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் ரகசியத்தை உண்மையாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்கன்னு சொல்லி போய் சொன்னீங்கன்னா உங்ககிட்டேருந்து வாங்கி அதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து நீங்கள் வீட்டுக்கு போகவங்களே 10 பேருக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. நீங்கள் உண்மையாக நம்பினவங்க தான் இதை செய்வாங்க. அப்போ நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு ரகசியத்தை தயவுசெய்து வெளியே சொல்லாமல் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா வெற்றி பெறுவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னா அதை முன்கூட்டியே சொல்கிறத நிப்பாட்டிக்கோங்க.
ஏதாவது சொன்னீங்கன்னா அது நடக்காமல் போயிடும். நிதானமாக இருந்தீங்கன்னா இந்த சனி பகவான் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உங்களிடமிருந்து துரோகத்தை வீழ்த்தி கொண்டிருக்கின்ற நபர்களை வெளிச்சம் போட்டு காட்டி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வக்கர நிலையில் அமர்ந்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் 108 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.